Welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சதவீதம். ஸோ சதவீதத்துக்கு அந்த இன்ட்ரோ கிளாஸ் பார்த்துருப்பீங்க, எப்படி என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோன்னு. ஸோ அதை தான் திரும்பவும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சதவீதம் இதில் உள்ள பேசிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள டைப் ஒன்று இதெல்லாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பேசிக் கிளாஸ் மட்டும்தான். இந்த இந்த பிடிஎஃப்பில் வந்து இந்த பிடிஎஃப் பற்றின வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க, ஆல்ரெடி தெரிஞ்சவங்க பார்த்துட்டு பார்ப்பீங்க. ஸோ பார்த்துக்கோங்க. சதவீதம் வினாக்கள் இதில் உள்ளது வந்து ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா சதவீதம் கொடுத்து அதை வந்து பின்னமாக மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பின்னம் ஃப்ராக்ஷனில் கொடுத்து அதை வந்து ச சதவீதமாக மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து சதவீதம் கொடுத்து தசம எண்ணா டெசிமல் நம்பராக மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து டெசிமல் நம்பர் கொடுத்து அதை வந்து சதவீதமாக மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க. டெசிமல்னால் தசம எண்ணா புள்ளி வச்ச நம்பர் இருக்கும் தெரியுமா, இந்த ஒரு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு, அந்த மாதிரி அது இந்த பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்காங்க என்ன பண்ணணும்னு. சதவீதத்திலேருந்து பின்னமாக மாற்றணும்னா நூறால் வகுக்கணும். அதான் சதவீதத்துலேருந்து தசம எண்ணால் மாற்றினாலும் நூறால் வகுக்கணும். ஆனால் பின்னத்துலேருந்து சதவீதமாக மாற்றணுனாலோ இல்லை தசம எண்ணிலேருந்து சதவீதமாக மாற்றணுனாலோ நூறால் பெருக்கணும். ஸோ சதவீதத்திலேருந்து ஒரு இதுக்கு வந்துச்சுன்னா வகுக்கணும், மற்ற இதுலேருந்து சதவீதத்துக்கு வரணும்னா பெருக்கணும். இதுதான் கான்செப்ட்டு, மறந்துடாதீங்க. அதுக்கடுத்து இதில் ஒரு டைப் இருக்குது. இது இந்த டைப் நாளைக்கு பார்த்துடலாம். டைப் ஒன்று தான் வந்து பெருசாக இருக்கும். ஏன்னா டைப் ஒன்று வந்து நார்மலாக இந்த கணக்கு சொல்லி கொடுத்துட்டு அதில் வந்து பிற வினாக்கள்னு போட்டு இதில் ஃபுல்லாக ஸ்கூல் புக் சம்ஸ் தான். நான் பார்த்தேன், ஸ்கூல் புக்கை பார்க்கும்போது தெரிஞ்சு நிறையா ஸ்கூல் புக்கில் ப்ரீவியஸ் இயரில் கேட்டது எல்லாமே இருக்குது அப்படியே. ஸோ இதில் ஒரு பத்தொம்பது கொஸ்டின் இருக்குது, இதுவும் அடுத்து வந்துடும். அதுக்கடுத்து வந்து டைப் டூ, டைப் த்ரீ, இதில் மொத்தம் ஒரு பதினாறு டைப் இருக்குது. ஸோ இந்த பதினாறு டைப்பையும் பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம இந்த இதில் பார்க்க போகிறது வந்து இந்த பேசிக்ஸ் தான். ஸோ சதவீதத்தில் எப்படி இந்த கன்வர்ஷன் பண்ணுறது, மாற்றுறது, சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வாங்க நான் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு அப்படியே கணக்கு செஞ்சு காட்டிடுறேன், பார்த்துடலாம். Okay, welcome to M K T N P S C. அந்த முன்னாடியே சொல்லியிருப்பேன் என்ன பார்க்க போகிறோன்னு. பர்சன்டேஜோட பேசிக்ஸும் அந்த கான்செப்ட்டும் தான். கன்வர்ஷன் மாற்றுறது, அந்த சேஞ்ச் பண்ணுறது தான் பர்சன்டேஜ். பர்சன்டேஜ்னா தமிழில் என்னென்னா சதவீதம்னு அர்த்தம். ஸோ பர்சன்டேஜ்னா சதவீதம். அப்படி பர்சன்டேஜ்னா பெர்சென்டம்ங்கிற ஒரு லத்தீன் வேர்ட்லேருந்து வந்தது தான் பர்சன்டேஜுங்கிற வார்த்தை. அதாவது ஒரு லத்தீன் மொழியிலேருந்து பெர்சென்டம்ங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது தான் பர்சன்டேஜுங்கிறது வார்த்தை. அதில் பெர்சென்டம் அப்படின்னா அதில் சென்டம்னா என்னென்னா சதம், அதாவது சதம்னா நூறு அப்படி சொல்லலாம். அதை வந்து குறிக்கிற குறியீடு வந்து இந்த சிம்பிள் தான். ஒரு கோடை ஸ்ல டிவைடுக்கு நம்ம போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி கோடு போட்டு ரெண்டு புள்ளி வச்சா இது இதுதான் பர்சன்டேஜை கு குறிக்கிறதுக்கான சிம்பிள். இப்போ கிரிக்கெட்டில் வந்து சதம் விளாசினார், சதம் அடித்தார் அப்படிலாம் போடுவாங்க தெரியுமா, அப்போனா நூறு ரன் அடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ ஓகே, அதுக்கடுத்து இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு எண்பது பர்சன்ட் போட்டோன்னா நூற்றுக்கு எண்பது பர்சன்ட், அதாவது நூற்றில் எண்பது பர்சன்ட் அப்படின்னு அர்த்தம். அறுபதுன்னு போட்டால் அறுபது பர்சன்ட், அதாவது நூற்றில் அறுபது மார்க் வாங்கியிருக்காரு, நூற்றில் எண்பது மார்க் வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேயா? பர்சன்டேஜ்னால் சதவீதம்னு தமிழில் சொல்லுவோம். பெர்சன்டேஜுங்கிற வார்த்தை வந்து பெர்சன்டம்ங்கிற ஒரு வேர்டுலேருந்து லத்தீன் மொழியிலேருந்து வந்துச்சு. சென்டம்னா சதம்னு அர்த்தம், அதாவது நூறு. இதை சதவீதத்தை குறிக்கிறதுக்கான குறியீடு இது. அதுக்கடுத்து எண்பது பர்சன்டேஜ், எண்பது பர்சன்டேஜ்னால் நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ், அதுதான் அப்படி சொல்லுவோம். ஸோ அதை வந்து எழுதும்போது எப்படி எழுதணும்னா, இந்த பர்சன்டேஜ்னு போட்டாலே கீழே நூறு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு இதான் அர்த்தம். இந்த பர்சன்டேஜ் சிம்பிள் போட்டாலே கீழே நூறு இருக்குன்னு அர்த்தம் கணக்கு செய்யும்போது. ஓகேயா? அதுக்கடுத்து இதோட கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னா, க இதுக்கு இதான் பர்ச பர்சன்டேஜுக்கான ஃபார்முலா. கொஸ்டின் என்ன கேட்குறாங்களோ அந்த கேள்வியில் என்ன வேல்யூ வருதோ அதுவும் டோட்டல் வந்து டோட்டல் மதிப்பு வந்து இப்போ ஒரு அஞ்சாயிரம் ஐந்தாயிரம் மதிப்பு இல்லை அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா அந்த இதுதான் டோட்டல். இல்லாட்டி கம்பேர் பண்ணுறது, இந்த ஒரு ரெண்டு வேல்யூவை கம்பேர் பண்ணுவாங்க, அந்த கம்பேர் பண்ணும்போது வர வேல்யூ தான் இது. இன்ட்டு இந்த சதவீதத்துக்கு நூறு போட்டுறணும். ஸோ நூறு போட்டு இது பண்ணோன்னா ஒரு வேல்யூ வரும், அதான் அந்த சதவீதம். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இதான் இதோட பேசிக்கு. அதுக்கடுத்து அந்த கன்வர்ஷன் அந்த பிடிஎஃப்ல எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி உள்ளே பார்க்கலாம். கன்வர்ஷன்னா மாற்றுதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ கன்வர்ஷன் இல்லாட்டி மாற்றுதல் தமிழில் சொல்லிக்கலாம். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சேர்த்து தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து இப்போ வந்து சதவீதத்தை பின்னமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. percentage to fraction, பின்னம்னா ஃப்ராக்ஷன் அர்த்தம், சதவீதம்னா பர்சன்டேஜ். ஸோ சதவீதத்திலிருந்து பின்னத்துக்கு மாற்றணும், percentage to fraction. இதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த கொடுத்துருக்க number into one by hundred அப்படின்னு போட்டால் போதும். இப்படி போட்டுடலாம். இல்லாட்டி அந்த கொடுத்துருக்க நம்பரை நூறால் வகுக்கணும். ஸோ அதாவது சதவீதத்திலேருந்து ஏதோ ஏதாச்சும் ஒரு டைப்புக்கு மாற்ற போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ராக்ஷனாக இருக்கலாம், டெசிமல் நம்பர் புள்ளி வச்ச எண்ணு, தசம எண்ணாக இருக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வகுக்கணும். ஸோ நூறால் வகுக்க வேண்டும், டிவைடட் பை ஹண்ட்ரட். ஸோ தமிழ் எழுதியிருக்கேன், இங்கிலீஷ் எழுதியிருக்கேன். நூறால் வகுக்கணும், இல்லாட்டி டிவைடட் பை ஹண்ட்ரட், இப்படி தான் பண்ணணும். அப்படி இல்லை வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த மாதிரி வகுக்கிறது அந்த ஒன்றை மேலே கொண்டு போகிறது இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்க வச்சுக்கோங்களேன், இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டுருங்க, அவ்வளோதான். இதுதான் மேட்ரு. ஓகேயா? இப்போ வந்து மொதல் கணக்கு பார்க்கலாம். அறுபது பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம பின்னமாக மாற்றணும். பர்சன்டேஜ்னு இருந்தால் கீழே நூறு இருக்குன்னு அர்த்தம். ஸோ மூணு இருபதா அறுபது, அஞ்சு இருபதா நூறு. ஸோ மூணு பை அஞ்சு, இது வந்து ஒரு பின்னம். ஸோ பின்னத்துக்கு மாற்றிட்டோம். அதுக்கடுத்து நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு பை நூறு. இந்த பர்சன்டேஜுக்கு நூறு கீழே போடணும், வகுக்கணும்னு சொன்னேன்னா. ஸோ வகுக்கிறோம். ஸோ அப்படி போடும்போது அஞ்சு இருபத்தஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. So five by five by four இதுதான் இது. அதாவது நமக்கு சதவீதத்தில் கொடுத்து பின்னமாக மாற்ற சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான இதான் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கடுத்து த்ரீ பை ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க, பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க வச்சுக்கோங்க. பர்சன்டேஜ்னா நூறு போடணும். ஸோ கீழே வந்து நூறு போடணும்.
நூறு போட்டு இது பண்ணும்போது அந்த இது வரும்போது இங்கிட்டு தலைகீழாக வரும். ஸோ தலைகீழாக வரும்போது தான் ஒன் பை ஹண்ட்ரடு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அந்த போட்டு இந்த மாதிரி இது பண்ணுறதெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பின்ன மாடலு இந்த மாதிரி கொடுத்து பர்சன்டேஜ் போட்டாங்கன்னா அது வந்து நம்ம மாற்றி கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வரல, குழப்புது, இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஈஸியாக செஞ்சிருவீங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு குழப்பம். அதுக்காக தான் சிம்பிளாக சொன்னேன், இன்ட்டு போட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டுருங்க அப்படின்னு. ஸோ ஒன்றும் இல்லை, இப்போ நூற்றி இருபத்தஞ்சுன்னே வைப்போம். நூற்றி இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டாலும் இங்கே அஞ்சு வரும், இங்கே நாலு வரும். ஸோ ஃபைவ் பை ஃபோர் தான் வரும். ஸோ அதே தான் வரும். அதை தான் இங்கேயும் அப்படி கொடுத்துருக்கோம். அப்படி இல்லாட்டினாலும் இங்கிட்டு நூற்றி இருபத்தஞ்சு இங்கிட்டு போட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டாலுமே அதான் அஞ்சு இருபத்தஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. ஸோ இப்படி போடும்போது ஃபைவ் அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு, நாலு, கீழே நாலு இருக்கும், இது வந்துடும். அதே தான் இங்கேயும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி இந்த மாதிரி கொடுத்து இது பண்ணாங்கன்னா இன்ட்டு போட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு பை அஞ்சு இன்ட்டு நூறு, த்ரீ பை ஃபைவ் ஹண்ட்ரட்னு வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் இதுதான். இதை போட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டு குழப்பி இது பண்ணிக்காதீங்க. அதுக்கடுத்து இந்த நாலாவது கணக்கு. நாலாவது கணக்கு அப்படி தான் பின்ன மாதிரி தான் இருக்குது. ஃபிஃப்டீன் பை டென், பதினஞ்சு பை பத்து அப்படின்னு கொடுத்து பர்சன்டேஜில் மாற்ற சொல்லியிருக்காங்க. அதாவது பர்சன்டேஜில் இருக்கிறத பின்னமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ பதினஞ்சு பை நூறு இன்ட்டு ஒன்று. ஸோ இப்படி போடும்போது மூ மூவஞ்சா பதினஞ்சு, இருபதஞ்சா நூறு, இல்லாட்டி ஈரஞ்சா பத்துன்னு இது இதையும் இதையும் அடி கொடுக்கலாம். மூவஞ்சா பதினஞ்சு, ஈரஞ்சா பத்து, ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு, ஒரு மூணு மூணு. ஸோ இது இப்படி தான் செய்யணும். ஸோ ஓகேயா. அதுக்கடுத்து வந்து இது வந்து கலப்பு பின்னம், மிக்சடு ஃப்ராக்ஷனில் பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா இந்த நம்பரு இதையும் பெருக்கி இதை கூட்டிக்கணும். இங்கே பெருக்கணும், இங்கே கூட்டணும். அதாவது மூணு இருபத்தி எட்டா எண்பத்தி நாலு வரும். எண்பத்தி நாலு கூட்டல் ஒன்று எண்பத்தி அஞ்சு. ஸோ இதுதான். ஸோ எண்பத்தி அஞ்சு கீழே இருக்கிற நம்பர் அப்படியே தான் வரும். எண்பத்தஞ்சு பை மூணு பர்சன்டேஜ் தான். அதாவது கலப்பு பின்னமாக இருந்ததை இப்படி மாற்றி பர்சன்டேஜில் தான் வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது பண்ணணும். ஸோ பெருக்கும்போது இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட், அதாவது இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டாலும் ஓகே தான், இல்லாட்டி அப்படி இன்ட்டு கீழே நூறு போட்டாலும் ஓகே தான். அப்படி பண்ணும்போது அடி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இங்கே பதினேழு, இங்கே இருபது, பதினேழு அஞ்சா எண்பத்தஞ்சு, இங்கே இருபத்தஞ்சா நூறு வரும். மூணு இருபது அறுபது, ஒரு பதினேழா பதினேழு. ஸோ நீங்கள் இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு அப்படி கூட போட்டுக்கோங்க, அதான் ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி தான் செய்யணும். ஓகேயா. அதாவது சதவீதம் கொடுத்து பின்னமாக மாற்ற போகிறோம், பெர்சன்டேஜிலேருந்து ஃப்ராக்ஷனுக்கு மாற்ற போகிறோம். இந்த மாதிரி சதவீதத்திலேருந்து வேறு ஒரு இதுக்கு மாற்றணும்னா வகுக்கணும், மற்ற இதுலேருந்து சதவீதத்துக்கு வந்தோம்னா பெருக்கணும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ உங்களுக்கு புரியலை, இந்த மாதிரி குழப்புது அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேணாம். இந்த மாதிரி பர்சன்டேஜில் கொடுத்துருப்பாங்க தெரியுமா வேல்யூ, அதை போட்டு இன்ட்டு போட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டுருங்க. போட்டிங்கன்னா அறுபது பர்சன்டேஜ், இங்கிட்ட அறுபதுன்னு போட்டு இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டிங்கன்னா மூவாயிரம் மூணு இருபதா அறுபது, அஞ்சு இருபதா நூறு. ஸோ ஒரு மூணு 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 பை அஞ்சுன்னு வந்துடும். நூற்றி இருபத்தஞ்சு.
நூற்றி இருபத்தஞ்சி இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டிங்க வச்சுக்கோங்களேன். அஞ்சு இருபத்தஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா இது ஒரு அஞ்சு அஞ்சு கீழே நாலு. ஸோ இந்த மூணு பை அஞ்சுன்னு இருக்குது. ஸோ இப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுக்குமே அடி கொடுக்கறதுக்கான வேல்யூ வேல்யூவே இல்லை. ஸோ காமன் ஃபேக்டரும் இல்லை. ஸோ அதனால் பெருக்கியே போட்டால் போதும். மூணு பை அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு. அதுக்கடுத்து பதினஞ்சு பை பத்து, இதை நம்மளே சுருக்கிடலாம். மூணு பை ரெண்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்படி வைக்கும்போது மூணு பை ரெண்டு இன்ட்டு ஒன்று பை நூறு அப்படின்னு போட்டோன்னா ஒரு மூணு மூணு, ரெண்டு நூறா இரநூறு. அதுக்கடுத்து இந்த மாதிரி கலப்பு பின்னம் கொடுத்தாங்கன்னா கலப்பு பின்னத்தை ஒரு பின்னமாக மாற்றணும் முதல்ல. ஸோ இப்போ இங்கிட்டு பெருக்கணும், மேலே கூட்டணும். மூணு இருபத்தெட்டா எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு ஒன்று எண்பத்தஞ்சு. ஸோ எண்பத்தஞ்சு பை மூணு, இதை இப்படி எழுதிக்கலாம். எண்பத்தஞ்சில் எத்தனை மூணு, இருபத்தெட்டு மூணு இருக்குது, மீதி ஒன்றை போட்டு பை மூணு போட்டால் இது எழுதிக்கலாம். இதோட வடிவம் தான் இது, இதோட வடிவம் தான் இது. ஸோ இப்படி மாதிரி பெர்சன்டேஜ் இருக்குது. அப்போ பெர்சன்டேஜ் இருந்தால் நூறால் வகுக்கணும். ஸோ அப்படி வரும்போது ஒன்று பை நூறு. ஸோ எண்பத்தஞ்சு இன்ட்டு மூணு, எண்பத்தஞ்சு பை மூணு இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட், மேலே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படி பெருக்கும்போது பதினேழு அஞ்சா எண்பத்தஞ்சு, இருபத்தஞ்சா நூறு. ஸோ ஓகே, மூணு இன்ட்டு இருபது அறுபது, இங்கே பதினேழு ஒரு பதினேழு பதினேழு இப்படியே தான் வரும். ஸோ இது முடிஞ்சுச்சு. ஒரு இது சொல்லி கொடுத்துட்டேன். இங்கே பேசிக் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து அடுத்தது பார்ப்போம். ரெண்டாவது இது பின்னம் டு சதவீதம். சதவீதம் டு பின்னம்னா வகுக்கணும், பின்னம் டு சதவீதம்னா பெருக்கணும். நூறால் பெருக்கணும், ஏன்னா சதவீதம் கான்செப்டில். ஸோ அதனால் நூறால் தான் பெருக்கணும். எப்போவுமே சதம்னாலே நூறு தான். ஓகே, ஃப்ராக்ஷன் டு பர்சன்டேஜ் இதுதான். மல்டிப்ளை பை ஹண்ட்ரட்னு கொடுத்துட்டேன். ஸோ அதுனா ஒன் பை ஹண்ட்ரட்னு போட்டு இப்போ இன்ட்டு போட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னு போடணும். இது இன்ட்டு போட்டு வெறும் நூறு தான், மேலே ஒன்றோ கீழே ஒன்றோ அந்த மாதிரிலாம் யோசிக்க வேணாம். இல்லாட்டி ஒன் பை ஹண்ட்ரட்னு அதுக்கு போட்டிங்களா, இதுக்கு வந்து ஹண்ட்ரட் பை ஒன்று அப்படி கூட நான் வச்சுக்கோங்க. ஏன்னா எப்படினாலும் ஒரே மீனிங் தான். அதை அப்படியே திருப்பி போட்டு தலைகீழாக போடுறோம். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ கணக்கு பார்க்கலாம். ஒன்று பை அஞ்சு இன்ட்டு நூறால் பெருக்கணும் போட்டிருக்கேன்னா இன்ட்டு நூறு, இல்லாட்டி கீழே நூறு பை ஒன்றுன்னு கூட போட்டுக்கோங்க. அப்படி போடும்போது ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூறு. ஸோ ஒரு இருபது இருபது கீழே ஒன்று வரும். ஸோ அது ஒன்று போடணும், அதெல்லாம் தேவையில்லை, அதனால தான் இப்படி எழுதியிருக்கோம். ஸோ ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூறு. ஓகே, அதுக்கடுத்து ஏழு பை நாலு, அதாவது இதெல்லாம் பின்னத்தில் இருக்குது. அதெல்லாம் இது பக்கத்தில் பெர்சன்டேஜ் போட்டு வச்சுட்டாங்க வச்சுக்கோங்களேன், அது வந்து சதவீதம் அப்படி ஆயிரும். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை, சதவீதம் சிம்பிளே இல்லை. ஸோ அதனால் இது இது பண்ண தேவையில்ல. So seven by four into hundred, ஒரு நாங்க நான்கு, இரு நான்கு எட்டு, மீதி இருபது, ஐநாங்க இருபது, ஏழு இருபத்தஞ்சா நூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ இதுக்கு இதுதான். அதுக்கடுத்து இருபத்தி மூணு பை முப்பது, இது இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டோன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு மூணு மூணு, அப்படி வேணாம், இரநூத்தி முப்பது வரும். இரநூத்தி முப்பது பை மூணுன்னு வரும். இரநூத்தி முப் அதாவது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடுவோம். அடிச்சுட்டு பெருக்கிறோம். இருபத்தி மூணு இன்ட்டு பத்து இரநூத்தி முப்பது, கீழே மூணு வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அடி கொடுப்போம். ஒரு மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தொன்று, மீதி ரெண்டு, ஆறு மூணா பதினெட்டு, மீதி ரெண்டு, ஆறு மூணா பதினெட்டு, மீதி ரெண்டு, ஆறு மூணா பதினெட்டு, இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ ரெண்டு நம்பரு மட்டும் எடுத்துப்போம். So seventy six point sixty six percentage. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ முக்கியமான கணக்கு. அதுக்கடுத்து நாலாவது கணக்கு, ரெண்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இப்படி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து மொத்த பின்னமாக மாற்றணும், ஒரு முழுமையான பின்னமாக மாற்றணும். ஏன்னா இது கலப்பு பின்னம். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கிட்டு பெருக்கணும், மேலே கூட்டணும். ஈரஞ்சா பத்து, பத்து ரெண்டு பன்னெண்டு. ஸோ கீழே இருக்கிற அஞ்சு அப்படியே தான் இருக்கும். ஸோ பன்னெண்டு பை அஞ்சு இன்ட்டு நூறுன்னு போடணும். நூறால் பெருக்கணுமா? ஸோ ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா இது. ஸோ பன்னெண்டு இருபதா இரநூத்தி நாற்பது. ஓகே, அதுக்கடுத்து மூணு அஞ்சாவது கணக்கு இருபத்தேழு பை பத்து. ஸோ இன்ட்டு நூறால் போடும்போது ஒன்று இருபத்தேழு பத்தா இரநூத்தி எழுபது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடி போயிடும். அப்போ இங்கே பத்து இருக்கும், இங்கே இருபத்தேழு இருக்கும். இருபத்தேழு இன்ட்டு பத்து இரநூத்தி எழுபது. ஸோ இதுதான் இது. ஸோ பின்னத்துலேருந்து சதவீதமாக மாற்றணும்னா பெருக்கணும். வேறு ஒரு இதுலேருந்து பெர்சன்டேஜுக்கு வரும்போது பெருக்கணும். ஸோ இன்ட்டு நூறு, இதான் இது மேட்ரு சொல்லியிருக்கேன். ஸோ சொல்லியிருக்கேன் நூறால் போட்டு இது பண்ணிங்கன்னா அடி கொடுத்தீங்கன்னா எல்லாமே சால்வ் ஆகும். ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு. ஸோ இப்படி எல்லாமே சால்வ் ஆகும். அதுக்கடுத்து இது வந்து ரொம்ப முக்கியமான இது டெசிமல் நம்பர். டெசிமல் நம்பர் தான் எல்லோரும் கஷ்டமாக இருக்கும். ஸோ சதவீதம் டு தசம எண் அல்லது percentage to decimal number. So இப்படி பெருக்கும்போது சதவீதத்துலேருந்து இன்னொரு இதுக்கு போகும்போது நூறால் வகுக்கணுமா? ஆனால் அங்கெல்லாம் இதாக இருந்துச்சு, இங்கே வந்து டெசிமல் நம்பராக இருக்குது. ஸோ அதனால் டெசிமல் நம்பருக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஸோ இப்போ இங்கே ஐம்பத்தெட்டு சதவீதம்னு கொடுத்துட்டாங்க வச்சுக்கோங்களேன். இதை வந்து தசம எண்ணா மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க வச்சுக்கோங்களேன். வகுத்தல் நூறுன்னு போடுங்க, இல்லாட்டி இன்ட்டு ஒன்று பை நூறுன்னே போடுங்க. போடும்போது வகுக்கும்போது ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு, அதாவது இங்கே நூறா ரெண்டு ஜீரோ இருக்கா, அதனால் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வைக்கும்போது முன்னாடி ஜீரோ தான் இருக்கும். ஸோ ஜீரோ புள்ளி ஐம்பத்தெட்டுன்னு வரும். அதுக்கடுத்து நூற்றி இருபது இருக்குது. கீழே வந்து ரெண்டு ஜீரோ, இதை வந்து நூறால் வகுக்கும்போது ரெண்டு ரெண்டு ஜீரோ இருக்கா, ஸோ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஒன்று ரெண்டு தள்ளி புள்ளி வச்சோன்னா இங்கே புள்ளி வரும். ஸோ ஒன்று புள்ளி இருபதுன்னு வரும். So one point two five இதை வந்து நூறால் வகுக்கிறோம். நூறால் வகுக்கும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ நூற்றி இருபத்தஞ்சுன்னு வரும். இது உங்களுக்கு தெரிலன்னா நான் இங்கே செஞ்சு செஞ்சு காட்டியிருக்கேன். ஒன்று புள்ளி இருபத்தஞ்சுன்னு இருக்கா, இந்த வேல்யூ இருக்கா, இது வந்து நூறால் வகுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒன் ஒன்றில் வந்து நூறு இருக்கான்னு பார்க்குறோம், இல்லை. அதுக்கடுத்து ஜீரோ போட்டோம், புள்ளிக்கு புள்ளி வச்சிட்டோம். அதுக்கடுத்து இந்த ஒன்று ரெண்டு சேரும்போது பன்னெண்டு ஆகும். பன்னெண்டில் நூறு இருக்கா, இல்லை, அதனால் ஜீரோ போட்டோம். அதுக்கப்புறம் இந்த அஞ்சு சேர்த்துக்கிறோம். ஸோ நூற்றி இருபத்தஞ்சுன்னு வரும். நூற்றி இருபத்தஞ்சில் நூறு இருக்கா, இருக்குது, ஒரு நூறு இருக்குது. ஸோ ஒன்று போடுறோம், நூறு. ஸோ இதை வகுத்தோன்னா இருபத்தஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ நம்மளே சேர்த்துக்கணும். சேர்க்கும்போது இரநூத்தம்பதில் எத்தனை நூறு இருக்குது, ரெண்டு நூறு இருக்குது. ஸோ இரநூறு. ஸோ இதுலேருந்து இதை கழிச்சா ஐம்பது வரும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்த பிறகு ஐநூறில் எத்தனை நூறு இருக்குது, அஞ்சு நூறு இருக்குது. ஸோ ஐநூறு பை ஜீரோ. ஸோ இந்த மேலே வந்து ஈவு இருக்குது தெரியுமா, ஸோ இதை வந்து இங்கே போட்டிருக்கோம். ஸோ இப்படி தான் செய்யணும். அதுக்கடுத்து முப்பது முப்பது நூறால் வகுக்கும்போது கீழே இது இருக்குது. ஸோ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது இதுக்கு இந்த ஒன்று ரெண்டு தள்ளி புள்ளி வைக்கும்போது புள்ளி முன்னாடி ஜீரோ, ஒன்றுமே இல்லைன்னா ஜீரோ இருக்குது அர்த்தம். ஸோ ஜீரோ, ஸோ ஜீரோ புள்ளி மூணு, இங்கே ஜீரோ வரும். ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரே அர்த்தம் தான் வரும். அதனால தான் ஜீரோ பாயிண்ட் த்ரீ, இல்லாட்டி ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஜீரோன்னு கூட போடலாம். அது ஒன்றுமே தப்பு இல்லை. ஸோ ரைட்டு தான். அதுக்கடுத்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு கொடுத்துட்டாங்க. பர்சன்டேஜ் கொடுத்தாலே கீழே நூறு போடணும்னு அர்த்தம். ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இங்கே வந்து இங்கே ஆல்ரெடி தசமம் என்ன தான் இருக்குது. அதனால் இதையே ஒரு முழுமையாக வகுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தசமம் என்ன தான், ஆனால் அது பர்சன்டேஜால் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இது சதவீதமாக தான் எடுத்துக்கணும். So zero point five into hundred போடும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சுன்னு வரும். ஸோ இதையும் வகுத்து காட்டிடுறேன். ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நூறால் வகுக்க போகிறோம், ஜீரோவில் இல்லை. ஓகே, அதுக்கடுத்து ஜீரோ அஞ்சு, இந்த முன்னாடி இருக்க ஜீரோ சேர்த்துக்க வேணாம். அதுக்கப்புறம் அஞ்சு எடுக்கிறோம். அஞ்சு எடுக்கும்போது அஞ்சுலேயும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ சேர்ப்போமா, ஐம்பது ஆகும். ஐம்பதில் நூறு இருக்கா? இல்லை, ஜீரோ. அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ சேர்க்குறோம். அப்படி சேர்க்கும்போது ஐநூறு ஆயிரும். ஸோ ஐநூறில் எத்தனை நூறு இருக்குது? அஞ்சு நூறு இருக்குது. ஸோ ஐநூறு. ஸோ அஞ்சு நூறு ஐநூறு. ஸோ ஐநூறுலேருந்து ஐநூறு கழிச்சா ஜீரோ. ஸோ இதுதான் இது. ஸோ அந்த மேலே வந்த ஈவை வந்து நம்ம இப்படி போட்டுறணும். ஸோ இப்படி பண்ணும்போது இந்த மெத்தட் தான் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வகுக்கிறது தான் இதாக இருக்கும். நீங்கள் போட்டு அடி கொடுக்குறேன்னு போட்டு குழப்பிக்காதீங்க. ஸோ இதுதான் சதவீதத்துலேருந்து தசமம் என்ன மாற்ற சொல்லியிருக்காங்க. சதவீதம்னா பக்கத்தில் சதவீதம் அந்த சிம்பிள் போட்டுருவாங்க. அப்படி போட்டாலும் நூறுன்னு அர்த்தம். ஓகேயா? ஸோ நூறால் வகுக்கணும். அப்படி வகுக்கும்போது இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு இது, செகண்ட் கணக்கு, தேர்டு கணக்கு, ஃபோர்த் கணக்கு, ஃபிஃப்த் கணக்கு, இந்த மாதிரி எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. ஏதாச்சும் புரியலைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நாலாவது இது பார்க்கலாம். நாலாவது இது வந்து தசம எண் டு சதவீதம், டெசிமல் நம்பர் டு percentage. அது வந்து சதவீதம் டு டெசிமல் நம்பரு, இது டெசிமல் நம்பர் டு percentage. அப்படின்னா நூறால் பெருக்கணும், மல்டிப்ளை பை ஹண்ட்ரட். ஸோ அப்படி பார்க்கும்போது ஜீரோ புள்ளி எண்பத்தி அஞ்சு. ஸோ இப்படி நம்பர் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை வந்து பர்சன்டேஜுக்கு மாற்றணும். இப்படி பார்க்கும்போது நூறால் பெருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த புள்ளிக்கு அப்புறம் இருக்கிறது ஃபுல்லாக போயிடும். முன்னாடி இருக்கிற இந்த ரெண்டு நம்பருக்கு தள்ளி வருமா? அப்போ இது வந்து முழு எண்ணாக மாறிடும். அப்படி பெருக்கும்போது இது வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜாக மாறிடும். ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு இதை வந்து நம்ம நூறால் பெருக்கணும்னா அஞ்சாக மாறிடும், ஒரு முழு நம்பராக மாறிடும். ஏன்னா அந்த ரெண்டு ரெண்டு ஜீரோ இருக்கா, ஸோ அதுக்கு அந்த ரெண்டு இது கேன்சல் ஆயிரும். ஸோ அஞ்சாக மாறிடும். அதுக்கடுத்து வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு அஞ்சு இதை வந்து நீங்கள் நூறால் பெருக்கும்போது அந்த முன்னாடி இருக்கிற அந்த ரெண்டு இது கேன்சல் ஆயிரும். இந்த டூ பாயிண்ட் ஃபைவ்னு மாறிடும். இதை நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். ஸோ இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து ஜீரோ புள்ளி த்ரீ செவன் ஃபைவ் இன்ட்டு நூறால் போட்டோன்னா three seven thirty seven point ஃபைவ்னு மாறும். ஏன்னா அந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அந்த பெருக்கும்போது உங்களுக்கு இதை பெருக்கி பார்த்தா கரெக்டான ஆன்சர் வரும். ஸோ இதான் வரும். அதுக்கடுத்து டூ பாயிண்ட் டூ ஃபைவ் இது வந்து நூறால் பெருக்கும்போது இது வந்து ஹோல் நம்பராக மாறிடும், முழு முழு எண்ணாக மாறிடும். ஸோ இரநூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ இப்படி தான். ஸோ டெசிமல் டு percentage, தசம எண் டு சதவீதம் அப்படின்னா நூறால் பெருக்கணும். ஸோ எல்லா நம்பரையும் நூறால் பெருக்கினாலே போதும், முடிச்சிடலாம். அதுக்கடுத்து அஞ்சாவது இது விகிதம் டு சதவீதம், ரேஷியோவிலேருந்து சதவீதமாக சதவீதம் பார்க்கணும். ரேஷியோ கொடுத்து அதுலேருந்து சதவீதம் பார்க்கணும். அப்படின்னா நூறால் பெருக்கணும். அதாவது மற்ற ஒரு டைப்லேருந்து சதவீதத்துக்கு வரும்போது பெருக்கணும், சதவீதத்தை சதவீதத்துலேருந்து மற்ற ஒரு இதுக்கு போகும்போது வகுக்கணும். ஸோ அப்படி தான் இருபது புள்ளி ஐம்பதுன்னு இருக்கா, இது இது மேலே இது கீழே இப்படி தான் எழுதணும். இப்படி கொடுத்தா இப்படி தான் எழுதணும், இருபது பை ஐம்பது அப்படி தான் எழுதணும். ஸோ இன்ட்டு நூறால் பெருக்கணுமா, நூறால் ஒரு ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பதா நூறு, ரெண்டு இன்ட்டு இருபது நாற்பது. அதுக்கடுத்து ஒன்று is to ரெண்டு, ஒன்று பை ரெண்டுன்னு எழுதணும். இன்ட்டு நூறு போடணும். ஒரு ரெண்டு ரெண்டு, ஐம்பது ரெண்டா நூறு, ஒரு ஐம்பது ஐம்பது, ஐம்பது பர்சன்டேஜ், அவ்வளோதான். ஸோ ரேஷியோ டூ சதவீதம் இதுதான். ஸோ இதுக்கான முக்கியமான நோட்ஸ் பார்த்துக்கோங்க. நோட்னு கொடுத்து இந்த நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு Telegram குரூப்பில் கொடுத்துட்றேன். ஸோ சதவீதத்திலேருந்து அதர் நம்பர், அதாவது சதவீ பெர்சன்டேஜ்லேருந்து டெசிமல் இல்லாட்டி ரேஷியோ என்ன இதோ நீங்கள் என்ன ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்களோ அது பண்ணுங்கள். அந்த இது போகிறீங்கன்னா அந்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரு இன்ட்டு ஒன்று பை ஹண்ட்ரட் இப்படி போட்டுட்டு அடி கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆன்சர் வந்துடும். அப்படி இல்லாட்டி அந்த நம்பரு இன்ட்டு ஒன்று பை ஹண்ட்ரடு. ஸோ இந்த ஒன்று கூட தான் அந்த நம்பர் சேரும். இப்படி போட்டால் சைடில் இருக்கே, ஸோ கீழேயும் வருமா கீழேயும் பெருக்குமா அப்படிலாம் பார்க்காதீங்க, மேலே தான் பெருக்கும். இதுவும் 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 தான் பெருக்கும், இதுவும் கீழேயும் பெருக்காது. ஸோ அதாவது அந்த ஆன்சர். ஸோ என்ன பண்ணணும்னா வகுக்கணும். ஓகேயா? அதுக்கடுத்து மற்ற மெத்தட்லேருந்து சதவீதத்துக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. அதர்ஸ்லேருந்து சதவீதத்துக்கு வரீங்கன்னா அந்த நம்பர் இன்ட்டு நூறு, கொடுத்துருக்க நம்பரை நூறால் பெருக்குனா போதும், ஆன்சர் வந்துடும். அது வரும்போது பர்சன்டேஜ் போட்டுக்கணும், இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுக்கு வந்து பெருக்கணும். ஸோ சதவீதத்துலேருந்து மற்ற இதுக்கு போனால் ஒன் பை ஹண்ட்ரடால் பெருக்கணும், அதாவது வகுக்கணும். நீங்கள் பை கீழே வந்து ஹண்ட்ரட் போட்டு வச்சு வகுத்தீங்க வச்சுக்கோங்களேன், அது இப்படி திரும்பி வரும்போது ஒன் பை ஹண்ட்ரடாக மாறும். ஸோ அதை தான் நம்ம வந்து இப்படி கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. அதை தான் ஒன் பை ஹண்ட்ரடாக இப்படி போட்டு பெருக்கிறீங்கன்னு சிம்பிளாக முடிக்கிறேன். அதுக்கடுத்து மற்றதுலேருந்து இதுக்கு வரும்போது பெருக்கணும். ஒன்றும் இல்லை, அந்த கொடுத்த நம்பரை வச்சு போட்டு இன்ட்டு நூறுன்னு போட்டு பெருக்கிடுங்க. பெருக்குனா ஒரு ஆன்சர் வரும். இதுதான் இது. ஸோ இதுதான் இதுக்கான பேசிக்ஸு. இதுக்கப்புறம் டைப் ஒன்று இருக்குது. டைப் ஒன்றில் நார்மலான கணக்கு இருக்குது. அதுக்கடுத்து அதில் ஒரு பத்தொம்போது சின்ன கணக்கு இருக்குது, ஸ்கூல் புக்ஸ் கணக்கு. அது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்றேன். இது வந்து திரும்ப ஒரு ரீகாலு. ரேஷியோலேருந்து பர்சன்டேஜ் வரும். மற்றதுலேருந்து இதுக்கு வந்தோன்னா பர்சன்டேஜுக்கு வந்தோன்னா வகுக்கணும், பெருக்கணும். ஸோ அப்படி பெருக்கும்போது இப்படி ரேஷியோ கொடுத்துருந்தாங்கன்னா இது மேலே இது கீழே இப்படி தான் எழுதணும். இருபது பை இருபது ஈஸ்ட்டு ஐம்பதுன்னு இருந்துச்சுன்னா இருபது பை ஐம்பது தான் எழுதணும், இன்ட்டு நூறு. இது அடி கொடுக்கும்போது ஒன்று ரெண்டு, ரெண்டு இன்ட்டு இருபது நாற்பது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். அதுக்கடுத்து டெசிமல் நம்பர் டூ சதவீதம், மற்றதுலேருந்து இதுக்கு வந்தால் பெருக்கணும். ஸோ கொடுத்துருக்க நம்பரை நூறால் பெருக்கணும். இப்படி பெருக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வேல்யூ வரும். ஸோ இது அதுக்கடுத்து வந்து சதவீதத்திலேருந்து தசம் எண்ணுக்கு, சதவீதத்திலேருந்து இங்கே முன்னர் இதுக்கு வந்தோன்னா வகுக்கணும். ஸோ அப்படி வரும்போது இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட்னே போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப குழப்பிச்சுன்னா அப்படி தான் வேணும். ஐம்பத்தெட்டு இன்ட்டு ஒன்று பை ஹண்ட்ரட்னு போட்டுக்கோங்க. அப்படி போட்டாலுமே அடி கொடுத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஐம்பத்தெட்டு இந்த மாதிரி வரும். ஸோ வகுக்கும்போது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட்னு வரும். இதுக்கும் அப்படி தான், ரெண்டு புள்ளி தள்ளி போயிடும், இங்கே ரெண்டு புள்ளி தள்ளி போயிடும். இப்படி இருக்கும்போது இதை வகுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு ரொம்ப குழப்புதுன்னா இந்த மாதிரி வகுத்து பார்த்துருங்க. இப்படி வகுக்கும்போது சொல்யூஷன் கிடைக்கும். முப்பதுக்கு அப்படி தான், ரெண்டு புள்ளி தள்ளி முன்னாடி போகும், முன்னாடி ஒன்றுமே இருக்காது. ஸோ ஜீரோ ஜீரோ புள்ளி மூணு. அதுக்கடுத்து அடுத்த கணக்கு. ஏன்னா இதெல்லாம் இப்படி பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. ஸோ இது என்ன புள்ளி வச்ச நம்பராக இருக்குது, இந்த பர்சன்டேஜை பார்க்காம விட்டுறக்கூடாது. ஸோ இதையும் பார்த்துக்கணும். அப்படி வகுக்கும்போது இதான் வரும். இங்கே செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கடுத்து பின்னம்லேருந்து சதவீதத்துக்கு வருது, ஃப்ராக்ஷன்லேருந்து பர்சன்டேஜுக்கு இன்ட்டு நூறால் பெருக்கிட்டால் போதும். இதே இதிலேருந்து இதுக்கு போனால் ஒன் பை நூறால் பெருக்கணும், அவ்வளோதான். ஸோ பெருக்கும்போது இது எல்லாத்துக்குமே ஆன்சர் வரும். ஸோ செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி கலப்பு பின்னமாக கொடுத்தா ஒரு பின்னமாக மாற்றிக்கணும் மொத்தமாக. ஐரண்டு கீழே பெருக்கும் மேலே கூட்டும். ஐரெண்டா பத்து, பத்து ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு பை அஞ்சு இன்ட்டு நூறு, ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூறு, பன்னெண்டு இன்ட்டு இருபது இரநூத்தி நாற்பது. ஸோ உங்களுக்கு சைடில் அடி கொடுத்ததெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இதான் சதவீதத்துலேருந்து பின்னமாக மாறுறது. ஸோ உங்களுக்கு ஒன் பை ஹண்ட்ரடால் பெருக்குனா போதும். ஸோ எல்லாமே ஒரு ரீகால் தான். இந்த மாதிரி கலப்பு பின்னமாக மிக்சடு ஃப்ராக்ஷனை கொடுத்தா இந்த மாதிரி ஒரு முழுமையாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிங்கன்னா சால்வ் ஆகும். என்ன கொஸ்டினில் கேட்குறாங்களோ அது கீழே வந்து டோட்டல் இல்லாட்டி கம்பேர் பண்ண அந்த வேல்யூ இன்ட்டு நூறு போட்டு இது பண்ணிங்கன்னா அந்த பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிடலாம். பர்சன்டேஜுங்கிறது வந்து பெர் சென்டம்ங்கிற லத்தீன் வேர்ட்லேருந்து வந்துச்சு. சென்டம்னா நூறு, நூறு அதாவது சதம்னு அர்த்தம் தமிழில். இதை வந்து இந்த சிம்பிளாக தான் போடுவாங்க. இந்த சிம்பிள் போட்டாலும் நூறுன்னு தான் அர்த்தம். ஓகே, எண்பது பை நூறுனா கீழே வந்து நூறு போடணும்னு அர்த்தம். நூற்றுக்கு எண்பது அப்படின்னு இதுதான் அர்த்தம். ஸோ இதுதான் பர்சன்டேஜ் சதவீதத்துக்கான பேசிக்ஸும் அந்த கன்வர்ஷன் இதுவும். இதுக்கடுத்து டைப் ஒன்று, டைப் ஒன்றில் இருக்கிற கணக்கு. அதுக்கடுத்து ஒரு பத்தொம்போது அதர் பிறவினாக்கள்னு இருக்குது, அதையும் முடிச்சிடறோம். அப்படியே டைப் டூ அப்படியே வரிசையாக வரும். டெய்லி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில நாள் ரெண்டு வீடியோ கூட வரலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டே இருங்க, எல்லாம் வரிசையாக பாருங்கள். அப்படியே கொஞ்சம் ஒரு இதாக வரும். வீடியோ வந்து பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இல்லாட்டி இருபது நிமிஷம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிடும். மேட்ரு என்ன, கண்டென்ட் என்னன்னு நான் சொல்லிடுவேன், அவ்வளோதான். ஸோ நல்லா பாருங்கள், பார்ப்போம். Thank you.